வந்து தேங்காய் பூண்டு பொடி பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இன்னொன்று வந்து இதை அடுப்புலேயே நம்ம வைக்காமல் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தோசை மாவு இருக்குது, சட்னி அரைக்க முடியாதுன்னா இந்த பூண்டு தேங்காய் இது வந்து நம்ம அரைச்சி கொடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க. நெத்து தேங்காவாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு வந்து நெத்து தேங்காய் கிடைக்கல, நம்ம இந்த சாதாரண தேங்காய் தான் நான் எடுத்திருக்கிறேன். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நீங்கள் தேங்காய் திருகுனாலும் சரி, இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நம்ம வந்து மிக்சியில் வந்து ஒரு சுற்று சுற்றிக்கிடுவோம். இது வந்து நெத்தாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். இது நெத்து உங்களுக்கு கிடைக்காத, எனக்கு கிடைக்காதனால இந்த தேங்காயை நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இதை கொஞ்சம் என் வெறும் சட்டியில் போட்டு வறுத்துட்டு கூட வச்சா ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்கும். இதுனா நம்ம உடனே செஞ்சு சாப்பிட்றலாம், ஒரே நாளில் தான் இருக்கும் இது. நீங்கள் வேணும்னா வதக்கிக்கிறலாம், வெறும் சட்டியில் போட்டு சும்மா வதக்கிக்கிறலாம். இதை வந்து நம்ம இப்போது நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடுறேன். ரொம்ப அரைக்கக்கூடாது, கொத்து கொத்தாக தான் இருக்கணும். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போது பாருங்கள், இப்படி அரைச்சிக்கிருவோம், ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கிருவோம். அதாவது திருகுன லெவலுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கேன் இதை. இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ, நான் வந்து இது வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கிறேன். இந்த அரை மூடி தேங்காய்க்கு வந்து நான் வந்து வெள்ளைப்பூண்டு வந்து ஒரு இருபது முப்பது வெள்ளைப்பூண்டு போட்டிருக்கேன். இதை வந்து தோல் கூட ரொம்ப எடுக்காமல் போட்டு அரைப்பாங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் தோல் எடுத்திருக்கிறேன் இதில். இதையும் வந்து நம்ம மிக்சியில் போட்டு ரொம்ப அரைச்சிடக்கூடாது, வாயில் படுற மாதிரிக்கு நம்ம இது பண்ணணும். இதோடையே சேர்த்து பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளவு வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கிடுவோம். நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் நான் வந்து மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இதுலேயே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். ஏன்னா இது வந்து நம்ம நெய்ஸாக அரைக்க போகிறதில்ல, குறை குறைன்னு அரைக்கணும். வாயில் வந்து படும்போது வெள்ளைப்பூண்டு படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கிறோம், செஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம வந்து நல்லாயிருக்கும். வதக்கிட்டு செஞ்சிங்கன்னா ரெண்டு நாளைக்கு இருக்கும், இல்லாட்டினா இது உடனே தான் சாப்பிடணும். இதை மறுபடிக்கும் இந்த பூண்டு வந்து ரெண்டு மூணாக தட்டுற மாதிரிக்கு நான் தட்டி நான் எடுத்துகிட்டு வரேன். இப்போ இப்படி குறை குறைன்னு அரைச்சிடணும். பாருங்களேன், இவ்வளோ இதாக குறை குறைன்னு அரைச்சி வச்சிட்டோம்னா இந்த வெள்ளை பூண்டு தேங்காயும் அந்த உரப்பு உப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாதத்துக்கும் போட்டுக்கிறலாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு வச்சோம்னா சாப்பிட்டோம்னா சரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும், இப்படி ஒன்று ரெண்டாக. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா லேசாக எலுமிச்சம்பழம் புளிஞ்சிக்கிறலாம், புளிப்பு வேணும்னு அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தேங்காயும் இந்த வெள்ளைப்பூண்டு நம்ம வாயில் வந்து படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா குறை குறைனாவே இருக்கணும் அரைக்க அரைக்கிறது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து ரொம்ப ஆயில் நம்ம போட வேண்டியது இருக்காது, கொஞ்சமாக போட்டாலே நம்மளுக்கு போதும். ஏன்னா இதுலேயே தான் தேங்காய் அதில் வந்து கொஞ்சம் ஆயில் இருக்கும், அது கொப்பரை போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சம் நம்ம எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து நம்ம லேசாக போட்டுட்டு நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். இது எப்படி செஞ்சீங்கன்னு எல்லோரும் கேட்டு உங்ககிட்ட வாங்கிட்டு போவாங்க. ரொம்ப நல்லா, ரொம்ப அருமையான ஒரு இது இது இந்த இது வந்து ஈஸியாக நம்ம செஞ்சு சாப்பாடு கொடுக்கும்போது வந்தவங்க அத்தனை பேருக்கும் டக்குன்னு கொடுத்த உடனே இது எப்படி பண்ணீங்கன்னு தான் உங்கள்கிட்ட கேட்டு வாங்கிட்டே போவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.